இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, Venus in the 12th house. சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12வது வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு அதிகமாக செலவு செய்வார்கள். அவங்க வந்து மனைவிக்கு செலவு செய்யலாம், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பெண்கள்லாம் இவங்க வந்து வாரி வாரி கொடுப்பாங்க. முக்கியமான விஷயம், இவங்க வந்து பெண்களாக இருந்தால் அவங்களே வந்து அவங்களுக்கு ஆடை அலங்காரம் அதுக்கு வந்து அவங்களே வந்து அவங்களுக்கு நிறைய வந்து செலவு பண்ணிப்பாங்க. எப்படியோ ஒன்று இது வந்து எப்படின்னா, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பணத்தை அதிகம் செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்து விடுகிறது. ஸோ இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இன்னும் நிறைய நிறைய பலன்கள் இருக்குது இதுக்கு வீனஸ் இந்த 12th house. அதுக்கு முன்னாடி 12th ஹவுஸ்னா என்ன, அப்புறம் வந்து வீனஸ்னா என்ன அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 12வது வீடு அப்படின்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய லாசஸ். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை இழக்கிறீங்க இல்லையா, அதுதான் வந்து லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுடைய பணமாக இருக்கலாம், உங்களுடைய எனர்ஜியாக இருக்கலாம், உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏதாவது வந்து ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இழக்கிறீங்க, லாசஸ், அது வந்து 12th house. அப்புறம் வந்து 12th house வந்து ஐசோலேட்டட் பிளேசஸ், தனிமைப்படுத்தப்பட்ட இடம், ஹாஸ்பிட்டல்ஸு, ஜெயில் செல்ஸு, அசைலம்ஸு, இதெல்லாம் வந்து 12th house. அப்புறம் வந்து நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுறீங்க இல்லைங்களா, இது வந்து 12th house. அப்புறம் வந்து கட்டில் சுகம், பெட் ப்ளஷர்ஸ், இதெல்லாம் வந்து 12th house. So அப்புறம் வந்து வீனஸ், சுக்கிரன். சுக்கிரன் யாரு? நீங்கள் எவ்வளோ லவ்வை கொடுப்பீங்க, எவ்வளோ லவ்வை ரிசீவ் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து வெல்த்து, பணம், லிக்விட் கேஷ், இதெல்லாம் வந்து சுக்கிரன். வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்கள், இதெல்லாம் வந்து சுக்கிரன். கல்யாணம் சுக்கிரன், மனைவி சுக்கிரன். பெண்களாக இருந்தால் கணவன் கூட சுக்கிரனை குறிக்கும். ஏன்னா 7th house காலபுருஷனுக்கு லீப்ரா, துலாம் ராசி வருது இல்லையா, அதனால. ஸோ இந்த மாதிரி காரகத்துவங்கள் சுக்கிரன். மெயினாக வந்து உங்களுடைய ஃபெமினைன் எனர்ஜி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் தன்மை, இதெல்லாம் வந்து சுக்கிரன். பெண்கள் சுக்கிரன், காமம் கூட சுக்கிரன், செக்ஸ் எல்லாம் வந்து சுக்கிரன். ஸோ உங்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் 12வது வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெண்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. ஒருவேளை சுக்கிரன் நீச்சம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து விலை மாதர்கள் கிட்ட போகக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, அதிகமாக வந்து விலை மாதர்கள் கிட்ட பணம் வந்து இழக்கக்கூடிய நிலைமை உருவாயிடும். காரணம் என்ன அப்படின்னா, 12th house வந்து பெட் ப்ளஷர்ஸ், கட்டில் சுகம், தூங்குறது, கட்டில் நீங்கள் எதாவது அனுபவிக்கிறீங்க, அது வந்து செக்ஸ் ஒரு விஷயமா அமைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்புகள் உருவாக்கிவிடும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, சுக்கிரன் நீச்சமாக இருந்துச்சு 12 அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், 12 வந்து மீனம் காலபுருஷனுக்கு சுக்கிரன் அங்கே உச்சம் அப்படி தானே, மீனத்தில் இருந்தால் தானே உச்சம். இருந்தாலும் வந்து உச்சமாக இருந்தாலும் ஒருவேளை சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்துச்சு, ராகுவோட தொடர்பெல்லாம் இருக்கு அப்படின்னு பட்சத்தில் இந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்கு. ஸோ இவங்க வந்து மற்ற விஷயங்கள்ல வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து அட்லீஸ்ட் ஒரு வேற ஸ்டேட்ல இருந்து உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வெளிநாட்டு பெண் அமையறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ சுக்கிரன் வந்து மறைவிடத்துல, அதாவது வந்து லாசஸை குறிக்கக்கூடிய வீட்டில் நிற்கிறதால நீங்க எதிர்பார்க்குற மாதிரி மனைவி அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்க வந்து நிறைய கனவு கோட்டைகள் நிறைய கட்டியிருப்பீங்க, அந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து மனைவி கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் குறைகள் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நான் இப்படியெல்லாம் கனவு கண்டனே, இப்படி எனக்கு வந்து அழகா வரலையே, வெல்த்தியா வரலையே அப்படின்னு வந்து கண்டிப்பாக புலம்புவீர்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்க மனைவிக்கு வந்து என்னோட கணவன் வந்து இதெல்லாம் வந்து எனக்கு கொடுக்கல, அவருக்கு தான் வந்து நான் சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கேன், ஏன்னா அது 12வது வீட்டை லாஸ்ட்ல நிற்குது இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதே மாதிரி மனைவிக்கு வந்து நிறைய ஆடை, நகைகள் இதெல்லாம் வந்து போட்டு அலங்காரம் பண்ணி பார்க்கக்கூடிய நபர்கள் இவர்கள். சுக்கிரன் வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சு, நீச்சமாயிடுச்சு, இல்லை ராகு கேதுக்கள் தொடர்பு இருந்தது அப்படின்னா 12வது வீடு வந்து அடிக்ஷனையும் குறிக்கும். ஸோ நிறைய இந்த ஆல்கஹாலு அந்த மாதிரி போதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அடிக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது லாஸ்ல இருக்கிறது அவ்வளோவா, ஐ மீன் லாஸ்க்கு உண்டான 12வது வீட்டில் வந்து சுக்கிரன் போய் உட்காரது வந்து அவ்வளோவா வந்து சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இங்கே வந்து நிறைய வந்து சுகபோகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட் ப்ளஷர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பெண்ணாக இருந்தீர்களானால் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய அலங்காரப்படுத்திடுங்க, உங்களுடைய பணத்தையே வந்து அதிகமாக செலவழிக்கக்கூடிய நபர்களாக மாறிவிடுவீர்கள். ரொம்ப வந்து லக்ஸுரியை விரும்பக்கூடிய விஷயமா வந்து இது அமைஞ்சிடுது அப்படின்னு சொல்லிடலாம். பாருங்க, உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு 12ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி லைஃப் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா WhatsApp பண்ணுங்க. அப்புறம் வந்து நான் வந்து கோஷாலா கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய கன்வீனியன்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபண்ட்ஸ் வந்து டொனேட் பண்ணலாம். அப்புறம் வந்து என்னோட UPI நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு எதில் வந்து சௌகரியமாக இருக்கோ அதில் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.